இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய டெல் அவிவ்லேயே வந்து காட்டுத்தீ பற்றி இருக்கு. அதை பற்றி வந்து நெத்தனியாகு தரப்புலேருந்து சொல்லப்பட்ட சில தகவல்களையும் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து காசாவின் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுட்டே தான் இருக்குது. அங்கே ஏராளமான அப்பாவிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு வந்து பார்க்கும்போது காசால இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றதுக்கான சில வேலைகளையும் வந்து இஸ்ரேல் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து காசாலேருந்து மக்கள் யாரெல்லாம் வெளியே போகணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வாங்க, நாங்கள் வெளியேற்றுறோம், வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு உங்களை அனுப்புகிறோம். வேற ஒரு நாட்டுக்கு நாங்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பி இந்த காசாவுக்கு வரமாட்டேன்னு சொல்லணும். அந்த வீடுகளுக்கு நான் திருப்பி வரமாட்டேன், இனி காசாவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அதே மாதிரி எங்களுடைய பெயர்கள் கூட எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு பெயர் வைப்போம், அந்த பெயரோடு நீங்கள் என்ன பண்ணணும்னா காசா விட்டு வரணும். அவங்கள நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சேஃபாக வந்து என்ன பண்ணுறோம்னா எந்த நாடுகளுக்கு அனுப்பணுமோ அந்த நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் உங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து தொடருவதற்கான வேலைகளை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஆனால் திரும்பி நீங்கள் வந்து உங்களுடைய பெயரோ உங்களுடைய ஐடி கார்டோ இல்லை உங்களுடைய பழைய விஷயங்கள் எதையுமே நீங்கள் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி காசாக்குள்ளேயும் நீங்கள் வரக்கூடாது, காசாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது நமக்கே தெரியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலான மக்கள் போக மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 130 பேர்த்த அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க, படிச்சுட்டு வேலை செய்யக்கூடிய இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி ஒரு 130 பேர்த்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற பெயர்லாம் போட்டு அவர்களை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை பேர்த்த இவங்க அனுப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டால் அதிகபட்சம் காசால இருக்கக்கூடிய மக்களில் 10,000 பேர்த்த கூட அவங்களால இந்த மாதிரி அனுப்ப முடியாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய 2.25 மில்லியன் பீப்புளில் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் காசாவை விட்டு போகிறதுக்கு தயாராகவே இல்லை. சொல்ல போனால் காசா கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய அவங்கவுங்களுடைய பகுதிகளை விட்டு போகிற கூட தயாராக இல்லை. வடக்கு காசால இருக்கக்கூடிய மக்கள் வடக்கு காசால தான் இருப்பேங்கிறாங்க. உயிரே போனாலும் சரி, உணவே வராட்டினாலும் சரி, நாங்கள் இங்கே தான் இருப்போங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வடக்குலேருந்தே வெளியேற்ற முடியாது, இதில் எங்கிருந்து காசாவிலேருந்து வெளியேற்றுறதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப நம்பிக்கையாக கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் பேர் போனாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சவங்களாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம இங்கே இருந்தோம்னா அடி வாங்கிட்டே இருப்போம், இறந்துருவோம், நம்மளால வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லை, இனி காசா வந்து பார்க்கும்போது எப்போ வந்து எழுந்து வரும்னே தெரியாது அப்படின்னு பயந்துருவாங்கிறதுக்காகவே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா முதல் கட்டமாக ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க இந்த வேலையை செஞ்சாலும் கடைசி வரையும் வந்து இவங்களால காசால இருக்கக்கூடிய மக்களையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய போராளிகளையோ அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாம் உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் எதையும் செஞ்சு சாதிக்க முடியாது, ஏற்கனவே நீங்க எதெல்லாம் சொல்லிட்டு போனீங்களோ காசாக்குள்ள நாங்க வந்து பிணை கைதிகளை மீட்டுட்டு வருவோம்னு சொல்லிட்டு போனீங்க, இதுவரை சாதிச்சிங்களான்னு கேட்டா இல்ல. அதே மாதிரிதான் என்ன பண்ணிருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாத்தையுமே அழிச்சிருவோம், பங்கர் எல்லாம் அழிச்சிருவோம் நீங்க அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கீங்கன்னா அதுவும் இல்லை. இந்த மாதிரி எதையுமே நீங்க செஞ்சதில்லை. இப்ப மக்களையும் அங்கிருந்து இடம் பெயர்த்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் உங்களுக்கு என்ன நடக்காதுன்னா முழுமையாக வந்து வெற்றி கொடுக்காது. இந்த மாதிரி தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு செஞ்சு நேரத்தை இழுத்து இழுத்து போரை வந்து நீங்க என்ன பண்றீங்க, இழுத்துட்டே போறீங்களோ தவிர இதனால வந்து எந்த விதத்துலயுமே போர் வந்து முடிவுக்கு வராது. நமக்கும் நிம்மதி இருக்காது, நம்மளுடைய பிணை கைதிகளும் திரும்பி வர மாட்டாங்க. ஏற்கனவே வந்து இஸ்ரேல் நிறைய பாதிக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் நெத்தன்யாகு இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுடைய உள்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர்கள் மேல இப்போது கடுமையான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க. இதே சமயத்துல காசாவுடைய போராளிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி செய்யறத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காசாவுடைய மக்களை வந்து என்ன பண்றாங்க, இப்படி பெயரெல்லாம் மாத்தி அவங்களுடைய அடையாளத்தை மாத்தி அவங்கள வேற நாட்டுக்கு அனுப்புறாங்க, காசாவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு வலியுறுத்தி வற்புறுத்தலோட என்ன பண்றாங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. இதை நாங்கள் ஒருபோதும் வந்து என்ன பண்ண மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினருடைய தலைவர்கள் அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து இதை வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஐநாலா என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்துட்டு தான் இருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த ஒரு விஷயத்தை வந்து உலக நாடுகள் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும், இப்படி ஒரு விஷயத்தை அவங்க செய்யறாங்க, வெளியேற்றுறாங்க, அதனால நீங்க வந்து தடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க காசாலேருந்து. ஆனா கூப்பிட்டிருந்தாலும் ஐநாலா ஒண்ணுமே பண்ணாதுன்னு நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த ஒரு ஐடியா எப்படி இருந்தாலும் ஃபெயிலியர்ல தான் போய் முடிய போகுது. இப்போதான் ஒரு 100 பேர்த்த வந்து இவங்க இடமாத்திருக்காங்க. இப்படியே இவங்க செய்யும் போது தான் தெரியும் இது எத்தனை நாளைக்கு போகும்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் இஸ்ரேலே வந்து இந்த ஒரு முடிவை வந்து கைவிட வேண்டிய அளவுக்கு தான் நிலைமை வந்துடும். இது ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது. அப்படியே நம்ம இங்கிருந்து வந்துட்டோம்னா இப்ப வந்து பார்க்கும்போது இஸ்ரேல்ல தீப்பற்றி இருக்கு. எங்கன்னா டெல்லவியுடைய தெற்கு பகுதியிலையும் அதே மாதிரி ஜெருசலத்துடைய மேற்கு பகுதியிலையும் ரெண்டுலையுமே வந்து பாத்தீங்கன்னா காட்டு தீ பரவி இருக்கு. அப்பப்போ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மலை ஒட்டிய பகுதிகளில் அங்கெல்லாம் வந்து வறட்சியின் காரணமாக இந்த மாதிரி தீப்பத்துறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து சுலபமான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த வருஷம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு தீயில தான் வந்து கண்டம்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அமெரிக்கா தீயிலேயே கருகி போச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளா இந்த ஒரு மாசமா தான் தீ பிடிச்சதை பத்தியான செய்திகள் அமெரிக்காட்டிருந்து வரல. இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்சு ஜனவரி சொன்னோம், அதுக்கப்புறம் பிப்ரவரியிலையும் அப்பப்போ வந்துச்சு, லைட்டா வந்துச்சு. இந்த மாதிரி 2-3 காட்டு தீகள் வந்து அமெரிக்கால வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா தொடர்ந்து வந்து ஹெலிகாப்டர் கிளாஷாக வந்துட்டு இருந்துச்சு. அதுல வந்து பார்க்கும்போது ஒரு 8 இல்லை 9 ஹெலிகாப்டர்லாம் என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை, 5 நாளைக்கு ஒரு தடவை ஹெலிகாப்டர் கிளாஷ் நடந்துட்டே இருந்துச்சு. எல்லாம் போயிட்டு இப்போதான் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காட்டு தீயுடைய காய்ச்சல் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இஸ்ரேலுடைய டெல்லவியுடைய தெற்கு பகுதியிலையும் அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஜெருசலத்துடைய மேற்கு பகுதியிலையும் காடுகளில் தீ பிடிச்சிருக்கு. அதை அணைக்கிறதுக்காக அவர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எதுவும் வந்து உயிர் சேதம்லாம் இருந்த மாதிரியான தகவல் வந்து தெரியல. மோஸ்ட்லி வந்து பார்க்கும்போது அது வந்து பெருசா குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதியா தெரியல. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் வெளியேற்ற சொல்லிட்டாங்க. அது எத்தனை மக்கள்னா இதுவரையும் 10,000 பேர்த்த வெளியேற்றிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இந்த தகவலே வந்து இப்போ வந்து ஒரு நாள் தான் ஆயிருக்கும் காட்டுத்தீ பத்தி. ஒரு நேற்று தான் இந்த தகவல் வந்துச்சு. அதுக்குள்ள 10,000 பேர்த்த வந்து வெளியேற்றிருக்காங்க. அதே நேரத்தில் காட்டுத்தீயை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா இனி வந்து வெளியேற்ற தேவை இருக்காது. ஆனால் அமெரிக்காவில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் காட்டு தீ வந்துடும் செய்தியே வெளியே பரவவே இல்லை. ஏன்னா அது வந்து 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் பரவுச்சு. ஏன்னா 3 நாள் 4 நாளுக்குள்ள ரொம்ப ஒரு கம்மியான இழப்பு தான் இருந்துச்சு. பொதுவாகவே காட்டுத்தீ அப்படிங்கிறது காடுகள் சார்ந்த ஏரியாவில், அதுவும் அந்த மாதிரியான ஏரியாவில ரொம்பவே வந்து சாதாரணம். இதெல்லாம் எப்பயுமே வரக்கூடியது தான். அந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்தில் எடுத்துப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பக்கத்தால் இருக்கக்கூடிய ஆட்களை மட்டும் வெளியேற்றினாங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ஆரம்பத்திலே இப்போ 10,000 பேர்த்த வெளியேற்றிருக்காங்க. ஆனால் தீ வந்து கட்டுப்படுத்தப்பட்டுச்சுன்னா இன்னும் கட்டுப்படுத்தப்படலை. அதுக்கு தான் நெத்தினியா சொல்றாரு, அது வந்து ஒரு கட்டத்தை தாண்டி போகுது அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்தால் நாங்கள் மற்ற நாடுகளுடைய உதவி கேட்போம், அப்படி இல்லை நாங்களே கட்டுப்படுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதான் வந்து தீ பிடிச்சிருக்கு. பொதுவாக வந்து இதெல்லாம் வந்து சும்மா வீட்டில் பிடிக்கிற தீ மாதிரிலாம் கிடையாது டக்குன்னு நினைக்கிறதுக்கு. இந்த மாதிரி காட்டு தீலாம் வந்தால் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா உயிரிழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஆட்களை வெளியேற்றுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தீ வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கண்டக்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய சில பொருட்கள்லாம் இருக்குது, பொடிகள் இருக்குது, மண் இருக்குது, அந்த மாதிரி விஷயத்தை போட்டு வைப்பாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா இப்போ ஒரு ஏரியா இருக்குன்னா சாலையோரத்தில் ஒரு பக்கம் மரங்கள் எரிஞ்சிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் மரங்கள் வந்து எரியாமல் இருக்குதுன்னா அது எரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிருந்து அங்கே போகக்கூடாதுங்கிறதுக்கான சில வந்து ஒரு மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட்னு சொல்லலாம், அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தூவி வைப்பாங்க. அந்த மாதிரியான சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக காட்டு தீங்கிறது ஒரு 2-3 நாள்லாம் ஆனாதான் கண்ட்ரோலே பண்ண முடியும், டக்குன்னு வந்து அணைச்சிட முடியாது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் எங்கனால கண்ட்ரோல் பண்ண முடியல, அது மறுபடியும் அதிகமாகுது, காற்று வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு, காற்று வந்து அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா தீ மறுபடியும் பரவ ஆரம்பிக்கும். பொதுவாகவே வந்து மரம் காஞ்சி இருக்குது, தண்ணியே இல்லை அப்படிங்கக்கூடிய நேரத்தில் ஒரு மின்னலோ இல்லை ஒரு வந்து வேகமாக அடிக்கக்கூடிய காற்றோ போதும் அதை நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து காட்டு தீ பிடிச்சிருக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மறுபடியும் வந்து புயல் காற்று எச்சாச்சுன்னா இன்னும் பரவறதுக்கு தான் சான்ஸ் இருக்கும். அந்த சமயத்தில் நாங்கள் வெளிநாடுகளுடைய உதவிகளை நாங்கள் வந்து எடுத்துக்கொள்வோம், இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அதை வந்து குறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 10,000 குடியிருப்புகள் வந்து காலி பண்ணி போயிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செட்டிலர்ஸ் தான். அவங்க எல்லாருமே வந்து அடுத்த இடத்துலேருந்து வந்து இந்த இடத்த அபகரித்து உட்கார்ந்தவங்க தான். அவங்கள தான் இஸ்ரேல் வந்து குடியமர்த்தி வச்சுருந்தாங்க. அப்படி ஒரு 10,000 பேர் இப்போ காலியாக இருக்கிறது அப்படிங்கிறது இவர்களுக்கான தண்டனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைகள் இப்போ இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்கு. இவங்க ஒரு பக்கம் காசால அநியாயத்துக்கு மேலே அநியாயம் செஞ்சாலும் மறுபக்கம் காசாவுக்காக செஞ்சதுக்கு எல்லாமே இஸ்ரேல் மக்களே திருப்பி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உள்நாட்டிலேயே நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அடுத்து உள்நாட்டு போரே தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த காட்டு தீ வேற பிடிச்சி அங்கிருந்து ஒரு 10,000 பேர் காலியானாங்கன்னா ஏற்கனவே வடக்கு இஸ்ரேலில் வந்து லெபனான் அடிச்சப்ப அங்கிருந்து பயந்து போய் வந்தவங்களுக்கு இவங்க அடைக்கலம் கொடுக்க முடியாம திணறினாங்க. இப்ப அந்த 10,000 பேர்த்த என்ன பண்ணுவாங்க, அம்சா வைக்க முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் தான் வந்து என்ன பண்ணும், இடம் சாப்பாடு எல்லாமே கொடுக்கணும். எத்தனை நாளைக்குன்னா காட்டு தீயெல்லாம் ரெடி ஆகிற வரையும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா காட்டு தீ வந்து போனதுக்கு பிறகு செக் பண்ணுவாங்க எவ்வளோ இழப்புகள்லாம் இருக்குன்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணும்னா இன்சூரன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது 10,000 பேர்த்து காலி பண்ணியிருக்காங்கன்னா அத்தனை அளவுக்கு வந்து அவங்களுக்கு இழப்புகள் இருக்கும். ஆனாலும் அது கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்றுக்க கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கு. ஏற்கனவே போர் நடக்கக்கூடிய நிலைமையில இப்ப பார்த்தா மக்களையும் பொறுப்பேற்று அடுத்து இது என்ன ஆகும்னு தெரியாம இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் சிக்கலாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.